வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். முயலாமை புகுந்த வீடு உருப்படாது. பொதுவாக ஆமை புகுந்த வீடு உருப்படாது சொல்லுவாங்க இல்லையா? அது ஆமை அல்ல, முயலாமை, இயலாமை, பொறாமை, இப்படி சில ஆமைகள் இருக்குது. இவையெல்லாம் வீட்டில் இருந்தால் அந்த வீடு உருப்படாது. சோம்பல் இல்லாத வாழ்வின் சிறப்பை குடி, குடித்தனம், குடியாட்சி என்பார்கள். அதாவது தர்மம் சார்ந்த எண்ணம், சொல், செயல் அமைவதே ஒழுக்கம், புண்ணியம். அப்படிப்பட்ட செயல்களுக்கு தெய்வம் துணையாக நிற்கும், நன்மைகளையே விளைவாக தரும். இப்படி இயற்கை விதியை, தெய்வ நீதியை மதித்து மக்களின் ஒத்துழைப்பை கொண்டு இயற்கை வளங்களை வாழ்க்கை வசதிகளாக மாற்றுகின்ற செயல்கள் அனைத்தும் குடி செய்வல் என்கிறார் வள்ளுவ பெருந்தகை. இதற்கு முரணான வாழ்க்கை மடி என்னும் சோம்பல், முயலாமை. குறைவில்லாத வளங்களை அள்ளித்தரும் ஊக்கம் என்கின்ற இயற்கைக்கு இணைந்து செயல்படுகின்ற ஒழுக்கம் சோம்பல் என்னும் குற்றம் மிகுவதால் கெடும் என்கிறார். வளம் நீங்கி வறுமை வந்து தாக்கும் என்கிறார். மடியை மடியா ஒழுகல், குடியை குடியாக வேண்டுபவர் என்று ஒரு குறளிலே சொல்கின்றார். அதாவது சோம்பலை சோம்பல் படாமல் தவிர்க்க வேண்டும். இருளை தேடி விளக்குடன் சென்றால் தோல்வி நிச்சயம்தானே. அதுபோல சோம்பலை நீக்கவே சோம்பல் என்றால் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து டயர்டாயிட்டேன்னு சொல்லுவாங்களே திரைப்படத்தில், அதுபோல் சோம்பலை நீக்கவே சோம்பல் என்றால் வெற்றி எப்படி வந்து வாய்க்கும்? செயல் எப்படி வெற்றியை தரும்? ஆகவே சுறுசுறுப்பாக செயல்பட வேண்டும். இப்போது அதிகாலை 5 மணிக்கு எழ வேண்டும் என்று விரும்புகிறோம். அலாரம் சத்தம் கேட்கின்ற போதே எழுந்துவிட வேண்டும்.
எழலாமா அல்லது சற்று நேரம் ஒரு 5 நிமிடம் கழித்து எழலாமா என்ற ஒரு சிந்தனை வந்தாலே தோற்றுவிடுவோம். பிறகு 7 மணி 7 ஆகிவிடும் எழுவதற்கு. கேள்வி வரும் முன்னே எழுந்துவிட்டால் சோம்பலை வென்று நினைத்தபடி 5 மணிக்கு எழுந்து விடலாம். மடி மடி கொண்டு ஒழுகும் பேதை பிறந்த குடிமடியும் தன்னினும் முந்து என்கிறார் இன்னொரு குரட்பாவிலே. அதாவது சோம்பேறித்தனத்தை நீக்குவதற்கே சோம்பல் என்றால் என்ன செய்வது? 7 தலைமுறைகளாக தொடர்ந்த அறிவின் சிறப்பும் பயன்படாமல் போய் ஒருவன் அழிவதற்கு முன்பே அவனது வளங்களும் குடி பெருமையும் அழிந்து போய் வறுமையே வாழ்வாகும். இன்னொரு குரட்பாவிலே குடிமடிந்து குற்றம் பெருகும் மடிமடிந்து மாண்ட உஞற்றில் அவர்க்கு என்கிறார். அதாவது வெளிச்சம் குறைய குறைய இருள் அதிகமாவதைப் போல செயல் திறமையை சோம்பல் கவுகின்ற போது செயல் திறமையும் மெல்ல மெல்ல குறைந்து போகும். கண்ணதாசன் சொல்லுவாரே, நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவும் வானும் போலே, நான் நிலவைப் போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே என்பாரே. அதுபோல சோம்பல் கவுகின்ற போது செயல்திறமை தேய்ந்து கொண்டே வந்துவிடும். ஆனால் ஒவ்வொருவருக்கும் வசதியாக வாழ வேண்டும் என்பதுதான் ஆசை. அதற்கு தக்கவாறு நேர் வழியில் உழைப்பதற்கு தயங்கினால் என்னாகும்? வசதி வேண்டும், ஆனால் உழைக்க மாட்டேன் என்றால் பிறகு என்ன வழி? திருட்டு, கொள்ளை, லஞ்சம், ஊழல், இதுதானே. எனவே ஒரு காரியத்தை செய்வதற்குரிய காலம் அறிவு திறத்தாலும் செயல் திறமையாலும் சிறிது மாறுபடலாம். திறமையும் அறிவும் குறைவாக இருந்தால் செயலை முடிப்பதற்குரிய காலம் சற்று நீட்சியாகும். எனவே கால நீட்சி, மறதி, சோம்பல், மிகுந்த தூக்கம் என்ற நான்கும் கேடு அடைவோரின் தன்மைகளாகும், குணங்களாகும் என்கிறார் வள்ளுவர். தகுந்த சூழ்நிலைகளும் வாய்ப்புகளும் அமைந்தால் தேவைகளை சிரமமில்லாமல் செய்து முடிக்க வேண்டும். அப்படிப்பட்ட வாய்ப்புகளை கூட பயன்படுத்திக் கொள்ள தவறும் சோம்பேறித்தனத்தை வென்றுவிடவில்லை என்றால் மேன்மை பெற முடியாது.
மடிமை குடிமைக்கண் தங்கின் தன் ஒன்னார்க்கு அடிமை புகுத்திவிடும் என்கிறார் இன்னொரு குரட்பாவிலே. சோம்பேறித்தனத்துக்கு நாம் தங்கும் இடமாகிவிட்டால் நமது தேவைகளுக்காக மற்றவரை சார்ந்திருக்கும் வறுமை வந்து எய்துவிடும். உறவு நட்பின் உதவிகளை எதிர்பார்க்கின்ற அவலம் நமது சுதந்திரம், தன்மானம், சுய கௌரவம் போன்ற அனைத்தையும் அழித்துவிட்டு மற்றவருடைய ஏளனத்துக்கு ஆளாக்கி நம்மை அடிமையாக்கவும் செய்துவிடும். குடியாண்மையுள் வந்த குற்றம் ஒருவன் மடியாண்மை மாற்றக் கெடும். அதாவது வறுமைக்கு காரணம் தீய கர்ம வினைகளின் விளைவு. இந்த ஊஞ்செடுத்த பின் செய்த தீவினை ஏதுமில்லை, பிறப்பதற்கு முன் செய்த தீவினையோ இங்கனே வந்து மூண்டதுவே என்றார் பட்டினத்தார். ஆனாலும் கதிகலங்கி போய் செயலற்று நின்றுடலாமோ? விதி எண்ணி வீழ்ந்து கிடக்கும் வீணரெல்லாம் மாறணும். வேலை செய்தால் உயர்வோம் என்ற விவரம் மண்டையில் ஏறணும் என்றார் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். எனவே சோம்பலை ஒதுக்கி அறிவுபூர்வமாக செயல்பட்டால் சோம்பல் காரணமாக வந்த வறுமையும் தாழ்மையும் அழிந்தே போகும். நல்லவை நாடி இனியவை செய்தால் அல்லவை தேய்ந்து அறம் பெருகும் என்பார் மகர்ஷி அவர்கள். எனவே உள்ளதை சொல்லி நல்லதை செய்து வருவது வரட்டும் என்று வாழ வேண்டும். முயலாமை என்ற ஆமையை வீட்டிலிருந்து துரத்து விட்டோம் என்றால் லக்ஷ்மி கடாட்சம் வீட்டிலே பொங்கும். பெறுவோம், வளமுடன் வாழ்வோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.